வணக்கம் மாணவர்களே. கடவுள் சிறந்தவனா மனிதன் சிறந்தவனா? யார் சிறந்தவன்? அதாவது பெரும்பாலும் சொல்வது கடவுள் தான் சிறந்தவர். நான் சொல்கிறேன் மனிதன் தான் சிறந்தவன். எப்படா மடப்பயல, கடவுளை விட மனிதன் சிறந்தவனா? எந்த வகையிலே சிறந்தவன்? மிகப்பெரிய கொஸ்டின், புரியுங்களா? ஆன்சரும் மிக கடினமானதாக இருக்கும். அதை உணர்பவர்களுக்கு புரியும். அதாவது அதாவது இறைவன் என்பவன் சர்வத்தியன் சர்வகிருத்தான், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன், அவனுக்கு எல்லாமே தெரியும், இயற்கை அறிவு உடையவன். ஆனால் மனிதன் செயற்கை அறிவு உடையவன், சிற்றறிவு படைத்தவன், சிறு தொழில் செய்பவன். இந்த சிற்றறிவு என்பது அந்த மனிதனுக்கு மெய்வாய் கண்காது மூக்கு என்ற ஐந்து அறிவு கருவிகள் உண்டு. இதனால் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், படித்து தெரிந்து கொள்வது, உணர்ந்து தெரிந்து கொள்வது, கேட்டு தெரிந்து கொள்வது, புரியுதுங்களா? கேட்டு கண்டு உற்று உயிர்த்து இதனால் கிடைக்கக்கூடிய அறிவு தான் மனுஷன். ஆனால் இயற்கை அறிவு கிடையாது, செயற்கை அறிவு தான். இந்த செயற்கை அறிவு என்பது மெய்வாய் கண்காது மூக்குனால வரக்கூடிய அறிவு தான் மனிதனுக்கு. ஒரு விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிறது, பெரிய விஷயத்தையெல்லாம் அது படித்ததுனால தெரிஞ்சுது. இந்த ஐம்புலன்கள் உள்ளதினால் அவன் தெரிந்து கொண்ட அறிவு சிற்றறிவு. இறைவன் இயற்கை அறிவு படைத்தவன், அப் அவன் பேரறிவு படைத்தவன், சர்வத்தியன் சர்வ கிருப்தன், எதையும் தெரியும், தெரியாத விஷயமே கிடையாது, எதையும் அறிபவன், எதையும் செய்பவன். சரி சார், அப்படி இருக்கும்போது இறைவனை விட மனிதன் எப்படி சிறந்தவன்னு நீ சொன்ன? நல்ல கொஸ்டின் தானே, கேட்கலாம் நீங்கள். அதாவது பெரிய பணக்காரன் தான், பெரிய கோடீஸ்வரன், அவன் கார் வாங்கலாம், சும்மிங்கள் கட்டலாம், நல்ல அரிசி சாப்பாடு சாப்பிடலாம், விதவிதமாக சமைச்சு சாப்பிடலாம். ஒரு பணக்காரன். ஒரு கூலி வேலை அன்னாடம் செய்கிறவனால் அவ்வளவு செய்ய முடியாது. ஆனால் ஒரு கூலி வேலை செய்கிறவன் அவனை போலவே பெரிய பணக்காரன் ஆயிடான்னு வச்சுங்க, அவனால் அதை செய்ய முடியும் அவனால். ஆனால் இந்த கூலி வேலை செய்கிறவனால் பணக்காரனாக உயர முடியாது. ஆனால் உயர்ந்துட்டா அவன் அடையக்கூடிய இன்பத்தை அனைத்தையும் அடைவான். இவன் யோசனை பண்ணுவான், எப்படா பணக்காரன். ஆனால் அதே போல மனிதன் இந்த கொஞ்சம் அறிவு சிற்றறிவு படைத்தவன், அதாவது மெய்வாய் கண்காது மூக்கு இந்த அறிவு கருவியினால் கிடைக்கக்கூடிய அறிவை வைத்து கொண்டு பேரறிவுடைய இறைவனை அடைய வேண்டும், அவனுக்குள்ள தகுதியும் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி நினைத்தவர்கள் தான் ஞானிகள். சரி, நினைச்சதோட சரியா இறைவனையும் சேர்ந்தார்கள், இறைவனுக்குரிய சக்தியையும் பெற்றார்கள். நீங்கள் சித்தர்கள்லாம் சொல்கிறோமே, சித்தர் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் பதினெட்டு சித்தர், நம்ம வடநாட்டில் நூற்றி சொச்சம் சித்தர்கள். அவங்கெல்லாம் சொன்னால் சொன்னது பழிக்கும். நிறைம மொழி மாந்தர் மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னார் வள்ளுவர். அப்போ அந்த சக்தியை, இறைவன் சக்தியை பெறுறதுக்கு என்ன வழின்னு ஆராய்ஞ்சாங்க ஞானிகள். அதாவது பார்க்கக்கூடிய சக்தி தான் அந்த இதை பார்த்து எப்படி எந்த விதமான அறிவை தெரிந்து கொண்டார்கள். ஒரு சத்தத்தை கேட்டு இது எதனால் வருகிறது என்று சத்தத்தை கேட்டு உணர்ந்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் உணர்ந்த ஐம்பொறிகளினால் உணர்ந்த ஞானிகள் என்ன பண்ணாங்க, இந்த உடம்பு பொய்யானது, நிலையற்றது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இதுக்குள்ள உள்ள ஆத்மா தான் பயன்படுகிறது. ஒரு நல்ல சவுண்டு பாட்டை பாட்டை கேட்குறோம் சார், அந்த பாட்டுனால காதுக்கு எதுவும் இனிமே உண்டா, காது கடந்து துடிக்குமா ஆகான்ட்டு, இதனால் பெறக்கூடியது ஆத்மா ஒன்று தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சரி, இந்த ஆத்மாவை வெளியில கொண்டு வர்றோம். இது கருவிகள் தான். நான் சொல்ல புரியுங்களா? கார் வந்து கருவி தான். பெட்ரோல் போட்டால் தான் ஓடும். நீ என்ன காரை கண்டுபிடிச்சாலும் பெட்ரோல் போட்டால் தான் ஓடும். அதே இப்போ அதே போல் இந்த உடம்பானது பொய்யானதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆத்மா மட்டும்தான் நிலையானது, பல பிறவிகளை அடையுது, அது துன்பப்படுது இன்பப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, இதுல இருந்து எப்படி தப்பி இறைவன் அடி சேர்றது? அவனுக்கு மட்டும் எல்லா சக்தியும் இருக்க, நம்மளும் அந்த மாதிரி சக்தி அடைய என்ன வழின்னு ஆராய்ஞ்சி அவற்றை அவற்றை தான் கண்டுபிடிச்சாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு, நாலு முறை. அதாவது ஒரு லாட்டரி சீட்டு வந்து விழுந்து பத்து கோடி ரூபா விழுந்து அவன் பணக்காரன் ஆனது பெரிய விஷயம் இல்லை. கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு அவன் அறிவுபூர்வமாக செயல்பட்டு செயல்முறையமாக செயல்பட்டு சம்பாதிச்சு அதில் தன்னுடைய பெருமையை சொல்லிக்கலாம். ஒரு கோடி ரூபா லாட்டரி சீட்டு விழுந்து அதனால் நான் பணக்காரன் அப்படின்னு சொன்னால் பணக்காரன் மயக்க மாட்டான். நான் சொல்ல புரியுங்களா? அதே போல் இதுக்கு என்ன வழி இறைவனை சேர்வதற்கு அப்படின்னு நினச்சானுங்க. இறைவனுக்கு இப்போ எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம் இறைவன், அவனுக்கு இவ்வளோ சக்தி இருக்கே, நம்ம என்ன செய்யலாம் ஆராய்ஞ்சி அறம் பொருள் இன்பத்தோடு வாழ்ந்தால் இறைவனடி சேரலாம். அறம்னா தர்மம். முதல்ல நீ தர்மத்தை கடைப்பிடிச்சு வாழ்ந்தாதான், ஏன்னா கடவுள் சர்வத்தியன் சர்வகிருத்தன் அல்லவா, அவனுக்கு எப்படி இந்த பவர் வந்தது, அதே போல் நம்மாவும் அதே மாதிரி ஆகணும் அப்படின்னு நினச்சா இதுக்கு ஒரே வழி அறம்பொருள் இன்பம். அறத்தோடு வாழ்ந்தால், பொருளோடு வாழ்ந்தால், இன்பத்தோடு வாழ்ந்தால், இந்த மூன்று நெறி குணங்களையும் எவன் ஒருவன் கொள்கிறானோ அவன் இறைவனடி சேர்வான். சேர்ந்து இறைவனுடைய சக்தியையும் பெற்றான். இப்போ மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர், இவங்கெல்லாம் சைவ சித்தாந்த ச சோத்திரம் செய்த நால்வர்கள், சாஸ்திரம் செய்த நால்வர்கள் இருக்காங்க. தமிழில் அறுபத்தி மூணு நாயனார்கள் இருக்கிறாங்க. இத்தனை பேரும் காரைக்கால் அம்மையார், கண்ணப்ப நாயனார், இவங்கெல்லாம் இறைவனடி சேர்ந்தவர்.
கைலாயத்தை போய் தொட்டவங்க, பார்த்தவங்க, கைலாயத்தை இறைவனோடு கலந்தார்கள். சேர்வது வேற, கலப்பது வேற. இவர்கள் பாலில் தண்ணியை ஊற்றிட்டோம்னா தண்ணியை பிரித்து எடுக்க முடியாது, கலந்துரும் பாலோட. அந்த மாதிரி இறைவனோடு கலந்தார்கள், முக்தி அடைந்தார்கள். புரியுங்களா? அப்படி ஒருவன் ஒன்றுமே இல்லாமல் சிற்றறிவு படைச்சி இறைவனடி ஒருத்தன் சேர்ந்தான்னா அவன் தான் பெரிய ஆள். பண்ணி எல்லா வசதியும் என்கிட்ட இருந்து நான் செலவு பண்ணுறது, நல்லா சட்டை போடுறது, காரில் போடுறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஏழ்மையாக இருந்து கஷ்டப்பட்டு வசதியாகி முன்னுக்கு வந்து அவன் காரில் போனால் அது பெரிய விஷயம். ஏற்கனவே இயற்கை அறிவு பெற்றவன் கடவுள். அவன் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும். புரியுங்களா? அந்த தகுதியை அடைய ஒரு மனிதனாக பிறந்து இறைவனடி சேர சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. இறைவன் இப்போ நாம தான் ஒரு சைவ சித்தாந்தம் பேசுகிறோம், நான் இறைவனடி சேர முடியுமா? முடியாது. தவமும் தவமுடையார்க்கே அக்திலார் அதை மேற்கொள்வது அப்படிம்பார் வள்ளுவர். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும், தனக்கு யான் எனது என்ற பற்றியே விட்டிருக்கணும். நம்மளாம் ஒரு டீ குடிக்கிறத கூட விட முடியாது சார், தூங்கி எழுந்திரிச்சா டீ குடிக்கிறோம். இந்த ஞானிகள் டீயாவது மண்ணங்கட்டு. இந்த ஆத்மாவுக்கு எதுக்கு டீ? டீ உடம்புக்கு தானே டீ. உடம்புக்கு கருவி எங்கன்னா டீ ஊற்றணும், அந்த டீயை வேண்டாம் அப்படின்னு நினைச்சவங்க. சாப்பாடு அறுசுவை உணவாக வேண்டாம், வெறுத்தாங்க எல்லாத்தையும். எப்போதும் இறை சிந்தனை, எந்த நேரமும் இறை நாமத்தை போ பேசிய ஞானியானவங்க. புரியுங்களா? அப்போ முருகான்னு வேண்டாம், அவன் முருகா முருகான்னு சொல்கிற வார்த்தையை விட்டு சாப்பாடு தான் வேணாண்டோம். தவத்தில் இருந்தாலும் சாப்பாடு வேண்டாம் ஒன்றும். இந்த உடம்பு எங்க அந்த ஆத்மா பயன்பெறுவதற்காக அப்போக்கப்ப ஏதாச்சும் இந்த பழங்களை சாப்பிடணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் என்பவன் ஞானியாகிறான். அப்பொழுது மனிதன் இறைவனோடு கலக்கிறான் என்றால், இறைவன் இயற்கையிலேயே இயற்கை அறிவு பெற்றவன். இவன் செயற்கை அறிவை வைத்து தனக்குள்ள மெய்வாய் கண்காது மூலியமாக உள்ள கருவியை வைத்து இறைவனடி சேர்ந்தார். அது அப்படி தமிழில் மட்டும் சொல்ல முடியாது, இயேசுநாதனும் அப்படிதான், அதே மாதிரி அல்லாவும் அப்படிதான், புத்த பெருமானும் அப்படிதான். புத்தன் பிறந்து போதனை செய்தான், எதுக்கு பாடலே இருக்கு. அதே மாதிரி இயேசுநாதன் அன்பே சிவம், நம்ம அன்பே எல்லாம் அன்பு தான் நிறைய இயேசுநாதன், அல்லாவும் அப்படிதான். இவங்களாம் ஒவ்வொரு மதத்துலையும் ஒவ்வொருத்தங்க இருக்காங்க. இதில் தமிழில் தான் அதிக பேர், வடமொழியிலையும் தமிழ்லையும் அதிக ஞானிகள் இருந்தார்கள், முக்தி அடைந்தார்கள். சொன்னது சொன்னதெல்லாம் படிச்சு. அப்போது இதை தான் இந்த கருத்தை தான் நான் சொல்ல வந்தேன். இறைவனை படிக்காதவன் ஒருத்தன் இங்கிலீஷ் பேசுகிறதும், அவன் ஐஐடி வரைக்கும் படிச்சுட்டு ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு இங்கிலீஷ் பேசணும். அதாவது இயற்கையிலே ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தன் இங்கிலீஷ் சூப்பராக இருந்தால் அதர் லாங்குவேஜை பேசுகிறான். ஆனால் அவ்வளோ படிச்சுட்டும் சரியாக இங்கிலீஷ் பேசுறியா? இதில் எவன் பெஸ்ட்டு? நிறையா படிச்சிருக்காங்கிறதுனால பெஸ்ட்டா? இயற்கையிலே கடவுள் இயற்கை அறிவு பெற்றவன் அவன் வந்து எல்லாம் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஞானி மனிதனாக பிறந்து ஞானியாக மாறி அவன் எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா அவன் தான் பெரியார். அப்போ கடவுளை விட அறிவில் சிறந்தவன் ஞானி தான், மனிதன் தான். இது வேற விஷயம், கடவுளாக ஞானிக்கும் போட்டி வைக்கிறது ஒரு தகுதி. ஒலிம்பிக்கில் போய் ஓடணும்னா எவ்வளோ ப்ராக்டிக்கல் எடுக்கணும். ப்ராக்டிக்கலே பண்ணாமல் ஒருத்தன் ஓடி போய் ஜெயிச்சிட்டான்னா எவனும் பெரிய ஆளுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் அவன் இயற்கை அறிவு பெற்றவன். செயற்கை அறிவு பெற்ற ஒருவன் இறைவனடி சேர்ந்தால் இறைவனை விட அவன் உயர்ந்தவன் தவத்திலே, வலிமையிலே. இதுதான் நான் சொல்ல வந்த கருத்து. நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.